வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். ராயமுண்டான்பட்டி புதுத்தெரு மக்களுக்கு குடிநீர், சுடுகாடு பாதை வசதி செய்து தர பூதலூர் வட்டாட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாததை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் செங்கிப்பட்டியில் சாலை மறியல் போராட்டம் செய்தனர். இனி விரிவான செய்திகள்.
வாக்குறுதி அளித்து நிறைவேற்றாத பூதலூர் தாசில்தாரை நிர்வாகமே செய்துவிடு, செய்துவிடு. மக்களுக்கு உடனடியாக செய்துவிடு.
தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் ஒன்றியம் வெண்டையம்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட ராயமுண்டான்பட்டி புதுத்தெரு மக்களுக்கு அடிப்படை வசதிகளான குடிநீர், சுடுகாடு பாதை வசதிகள் செய்து தர பூதலூர் வட்டாட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாததை கண்டித்து செங்கிப்பட்டியில் தஞ்சாவூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. சாலை மறியல் போராட்டத்திற்கு பூதலூர் ஒன்றிய செயலாளர் இரா முகிலன் தலைமை வகித்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் முத்து உத்ராபதி, மாவட்ட துணைச் செயலாளர் கோ சக்திவேல், தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட தலைவர் இரா ராமச்சந்திரன், ஒரத்தநாடு ஒன்றிய செயலாளர் வாசு இளையராஜா, பட்டுக்கோட்டை ஒன்றிய செயலாளர் பூபேஷ் குப்தா, ஏஐடிசி மாவட்ட செயலாளர் துரை மதிவாணன், நிர்வாகிகள் M Ayyarasu, K Chandrasekaran, S Alangaraj, N Muthulakshmi, ah David Raja, P Balakrishnan, M Saravanan உள்ளிட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் பங்கேற்றனர். சாலை மறியல் திருச்சி நெடுஞ்சாலையில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட எண்பதுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்தனர்.
G three செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.